ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதே நமஹ. ஓம் சாம் சௌம் சரவண பவாய நமஹ. எல்லோருக்கும் வணக்கங்க. நான் நவநீத குருக்கள் பேசுகிறேன். முதல்ல உங்கள் எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆங்கில புத்தாண்டு உலகம் முழுக்க கொண்டாடுறாங்க. அப்போ இதுக்கு பிரதானம் வந்து எண் கணிதம். இந்த எண் கணிதம்ங்கிறது வந்து எண் கணிதத்தில் ஒரு மிகச்சிறந்த ஒரு இதுன்னு கேட்டிங்கன்னா ஒன்பது கிரகங்களுமே அந்த எண் கணிதத்தில் சம்மந்தப்பட்டிருக்கு. அதனால் இந்த ஆண்டு பிறந்த தேதியை வைத்து ஒரு ஒருவர் பிறந்த தேதியை வைத்து அவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு வரல, இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் போய் கிடைக்கட்டும். இப்போ நம்ம இந்த வருஷத்தை ஆராய்ச்சி பண்ணுவோம். அதாவது வருஷம் பிறக்கிறது வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறத நியூமராலஜி படி பார்த்தா ஒன்றுக்கு ரெண்டு, அதாவது எல்லாம் பிறந்த தேதி உயிரெண் ஒன்று இருக்கும், உடல் எண் ஒன்று இருக்கும். அப்போ அந்த உடல் எண் அப்படிங்கிறது வந்து அந்த தேதி, உயிர் எண் அப்படிங்கிறது வந்து தேதி மாதம் வருஷத்தை கூட்டினது வரக்கூடியது உயிர் எண். அப்போ நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா ஒன்று ஜனவரி ஒன்றுங்கிறது ஒன்று, மாதம் தேதி வருஷம் எல்லாத்தையும் கூட்டினா பதினொன்று வரும், அதாவது ரெண்டு. அப்போ ஒன்றுக்கு ரெண்டுன்னு எடுத்துக்கணும். அப்போ யார் யாருக்கு இந்த ஒன்றுக்கு ரெண்டு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா, ஒன்றாம் தேதி பிறந்தவர்கள், பத்தாம் தேதி பிறந்தவர்கள், பத்தொம்போதாம் தேதி பிறந்தவர்கள், இருபத்தி எட்டாம் தேதி பிறந்தவர்கள், ஆறாம் தேதி பிறந்தவர்கள், பதினைந்தாம் தேதி பிறந்தவர்கள், இருபத்தி நான்காம் தேதி பிறந்தவர்கள், ஏழாம் தேதி பிறந்தவர்கள், பதினாறாம் தேதி பிறந்தவர்கள் மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்தவர்கள், இவர்கள் எல்லோருக்குமே இந்த வருடம் யோகமான வருடமாக அமையும். இந்த யோகமான வருடமாக இந்த ஆண்டு அமையப் போகிறது இவர்களுக்கெல்லாம். அப்போ இந்த ஒன்று அப்படிங்கிறது சூரியன். இந்த சூரியனோட இந்த ஒன்றாந்தேதி பிறந்தவர்கள் வந்து சூரியனுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய உத்திரம், உத்திராடம், கார்த்திகையில் பிறந்து ஒரு ஒன்றாந்தேதி பிறந்திருந்தால் அந்த யோகம் வந்து இன்னும் அதிகமாகும். அப்புறம் ஆறாம் தேதி பிறந்தவர்கள், இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணிபூரம் பூராடத்தில் பிறந்தவர்கள் யாரும் இருந்தால் அவர்களுக்கும் இந்த யோகம் வந்து அதிகமாக பலனை தரும். இந்த வருஷம் வந்து பலனை தரும். அப்படி நம்ம சிறப்பான வருடங்களை நம்ம அனலைஸ் பண்ணுறோம். அடுத்தபடியாக ஏழாம் தேதி பிறந்தவர்கள். இந்த ஏழாம் தேதி பிறந்தவர்கள் எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரமாகவோ மக நட்சத்திரமாகவோ மூல நட்சத்திரமாகவோ இருந்தால் நிச்சயமாக இந்த ஏழாம் தேதி, பதினாறாம் தேதி, இருபத்தைந்தாம் தேதி பிறந்தவர்களுக்கு மிக யோகமான வருடமாக இது அமையும், இந்த ஆண்டு அமையும். இப்படி சிறப்பான இந்த ஆண்டு வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். யார் யார் கவனமாக இருக்க வேண்டும் இந்த ஆண்டு அப்படின்னு கேட்டால், பொறுப்பாக வந்து எட்டாம் தேதி, பதினேழாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி பிறந்தவர்கள், ஒன்பதாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி பிறந்தவர்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. புதிதாக எந்த வேலையும் துவங்காமல் இருப்பது நல்லது எண்கணித முறைப்படி. ஒருவேளை அவர்களுக்கு தசாபுத்திகள் நல்லா இருந்தால் அப்படின்னு சொன்னால், ஒருவேளை அந்த தசாபுத்திகள் நல்ல பலன்களை கொடுக்கும்படியாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் புதிய வேலைகள் துவங்கலாம், ஒரு நல்ல காரியங்கள் செய்யலாம். அது ஸ்ட்ராங்காக இருக்கணும். தசாபுக்தி இருக்கும் பட்சத்தில் செய்யலாம். பொதுவாக எல்லோரும் இந்த ஆண்டு வந்து கருப்பு கலரும் சிகப்பு கலரும் அவாய்ட் பண்ண வேண்டியது. தவிர்க்க வேண்டிய நிறங்கள் வந்து கருப்பும் சிவப்பும். அப்புறம் அதிர்ஷ்டமான வர்ணங்கள் அப்படின்னு எடுத்துட்டா இளம் மஞ்சள், லேசான நீலம் மற்றும் இளம் பச்சை. இந்த பச்சை நிறம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா வருடம் பிறந்ததே வந்து புதன்கிழமை இன்றைக்கி பிறந்திருக்கு. அப்போ அந்த புதன்கிழமை பிறக்கிற போது அந்த பச்சை கலர் அந்த வண்ணம் புதனுடையது. குறிப்பாக வந்து இதை வைத்து பார்த்தோமேயானால் மிதுனம் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இது அமையும். பொதுவாக நட்சத்திரப்படி அப்படின்னு எடுத்து பார்த்தோமேயானால் அந்த சூரியனோட நட்சத்திரம் முதல்ல சொன்னேன், உத்தரம் உத்திராடம் கார்த்திகை இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அப்புறம் சுக்கிரனோட நட்சத்திரம் பரணிபூரம் பூராடம் அதில் பிறந்தவர்கள். அடுத்தது கேதுவுடைய நட்சத்திரம் அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். எல்லோருக்குமே இந்த ஆண்டு அதிர்ஷ்டமான ஆண்டாக, யோகமான ஆண்டாக அமையும். அதனால் எல்லோரும் அவரவர்கள் தெய்வம் இஷ்ட தெய்வங்களை வணங்கி குல தெய்வங்களையும் வணங்கி சகல சௌபாகியங்களும் பெற வேண்டி பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.